மோடி அரசனுடைய கடந்த பத்து ஆண்டுகளில் பல சாதனைகள் செய்திருக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அது உள்நாட்டு பாதுகாப்பாக இருக்கட்டும், வெளியுறவு கொள்கையாக இருக்கட்டும், பொருளாதார வளர்ச்சியாக இருக்கட்டும், இல்லை மக்கள் நலன் சார்ந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கையாக இருக்கட்டும், பெண்களை எம்பவர் பண்ணக்கூடிய அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக இருக்கட்டும், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். பல வளர்ச்சி திட்டங்கள்ல இருந்திருக்கு. அதில் இப்போ குறிப்பாக இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஹைலைட்டாக பிரதமர் ஒன்று குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். என்னென்னா, ஏன்னா இதுவரை நடந்ததில்லைங்கிறதுனால அவர் கோடிட்டு காட்டியிருக்கிறார். பேங்கிங் செக்டாரில் மூணு லட்சம் கோடி நெட் ப்ராஃபிட் கடந்த பத்து ஆண்டுகளில் கிடைச்சிருக்குது. சாதாரணமாக வாரா கடன்கள் தான் லட்சக்கணக்கில் இருக்குது அப்படின்னு சொல்கிறது போய் நிகர லாபமாக மூணு லட்சம் கோடி கிடைச்சிருக்குது. இதில் வந்து சந்தோஷமான செய்தி என்ன, பப்ளிக் செக்டார் பேங்க்கில் one point four lakh crore, corresponding private செக்டாரில் one point seven lakh crore, கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடியே இது பண்ணியிருக்காங்க, அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நாலு குவார்ட்டரில் மூணு குவார்ட்டர் வந்து நல்ல லாபத்தை பார்த்திருக்கிறது பேங்கிங் செக்டார். இதுதான் நாங்கள் பத்து ஆண்டுகளில் செய்த சாதனை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும், மோடி வந்து ஹார்வர்டில் படிக்கலை, ஆக்ஸ்போர்டில் படிக்கலை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதற்கு முன்னால் இருந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர்ஸ் எல்லாம் தாங்கள் ஆக்ஸ்போர்டில் படித்தோம், ஹார்வர்டில் படித்தோம், எம்பிஏ படித்தோம், என்னென்னமோலாம் ஃபினான்ஸில் படித்தோம்னு சொன்னாங்க. சாதாரண டீ கடைக்காரர் இப்பொழுது பிரதமராக இருக்கும் பொழுது பொருளாதாரத்தை இந்த வளர்ச்சியை காண்டிருக்கிறது. இதை எப்படி பார்க்குறது?
அதாவது மூன்று நாட்டினுடைய பொருளாதாரத்தை வளர்த்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஹார்ட்வேர்டில் படிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, இல்லை வேற ஏதோ வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் படிக்கணும் அவசியம் இல்லை. இந்த மக்களுடைய மனங்களை படிக்க தெரிந்திருந்தால் போதுமானது. இந்த நாட்டினுடைய பல்ஸ் தெரியும் மோடிக்கு. ஒரு ஏழையுடைய கஷ்டம் புரியும், பேசுறதில்லை. இவங்களா பேசுவாங்க, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போன் பேசுவாங்க. ஆனால் புரிந்தவர் மோடி, அனுபவித்தவர். ஆகவே தேசபக்தி என்ற ஒன்று இருந்தால் போதுமானது தேசத்தை பலப்படுத்துவதற்கு. அந்த தேசபக்தி கொட்டி கிடக்கிறது அளவில்லாமல் மோடி அவர்களிடம். அதனால் அவரால் மாற்றத்தை ஏற்படுத்த முடிகிறது. ஹார்ட்வர்ட் எஜுகேஷன் தேவையில்லை. இப்ப பாருங்க, முதல் முறையாக நம்ம நாட்டுடைய சுதந்திர பாரதத்தினுடைய வரலாற்று முதல் முறையாக இந்த அளவுக்கு வந்து வங்கிகள் லாபம் எடுத்திருக்கின்றன, மூன்று லட்சம் கோடி. First time ever in independence India's history. இதுல பாருங்க, இதுக்கு முன்னாடி வரைக்கும் அதிகமான லாபம் ஈட்டிய அப்படி துறை என்று பார்த்தால் I T services, I T enabled services, I T E S இதில் தான் இருக்கும். கால் சென்டர்ல இருக்கும், அல்லது வந்து information technology, software development, software ஏற்றுமதி.
இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் ஏற்றுமதி ஐடி செக்டாரை விட அதிக லாபம் பேங்கிங் தான். இது நீங்க என்ன கவனிக்கணும்னா, இது ரெண்டு விஷயம் இல்லை நான் சொல்லக்கூடிய விஷயம். ஒண்ணு, அதே பேங்க் இப்ப பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வந்து ஒரு குறிப்பிட்ட பேங்க் இருக்கு, ஏதோ ஒரு பேங்க், நீங்க வந்து இதை தனித்தனியாக பிரிக்க வேண்டாம், அந்த பேங்கிங் செக்டார்னு எடுத்துக்குவோம். அந்த பேங்கிங் செக்டர் தான் பத்து வருஷம் முன்னாடி இருந்திருக்கு, இப்பயும் அதுதான் இருக்கிறது, அதே செட்டப் தான். அப்ப நஷ்டத்தில் இயங்குது, இப்ப லாபம் வந்திருக்கின்றது என்று சொன்னால் என்ன காரணம்?
ரெண்டு டைமும் ஃபோன் பேங்கிங் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பொழுதும் ஃபோன் பேங்கிங் நடந்ததுதான்.
ஆ,
ஃபோனில் சொன்னால் யாருக்கு வேணாலும் லோன் கொடுப்பாங்களா?
லோன் கிடைக்கும்.
இப்போ ஃபோன் வச்சு கியூஆர் கோடை இது பண்ணி
ஓ, ரெண்டு போன்கிறீங்க, ரைட் ரைட்டு. இப்போ வந்து யூபிஐ வந்ததுனால மாறி இருக்கின்றது சொல்கிறீர்கள். அதாவது நிர்வாக தலையீடு இல்லாமல் சுதந்திரமாக அந்த பேங்க் செயல்பட ஆரம்பிக்கும் போது, அரசியல் தலையீடு இல்லாமல் பேங்க் செயல்பட ஆரம்பிக்கும் போது, அரசியல் கலக்காமல் பேங்க் சுதந்திரமாக செயல்பட ஆரம்பிக்கும் போது, பேங்க் பேங்கா செயல்பட்டோம்னா போதும், லாபம் வரும், லாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இத்தனை நாளா இது செயல்படாமல் குட்டி சோறாக்கியது யாரு? காங்கிரஸ் ஆட்சி. இது புரிஞ்சுக்கணும். இது ஒண்ணு. செகண்டு, இப்ப கிட்டத்தட்ட மூன்று லட்சம் கோடி லாபம் பேங்க் வந்திருக்கு. அந்த பணம் எங்க திருப்பி போக போகுது?
சாதாரண மக்களுக்கு லோனாக கொடுக்க போகிறாங்க,
நிச்சயம் சாதாரண மக்களுக்கு லோனாக போகும். இன்னும் நிறைய பேருக்கு கடன் கிடைக்கும், தொழில் வளரும், சாதாரண மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரும்.
எம்எஸ்எம்இக்கு கொடுக்கும்.
இதான் நம்ம கவனிக்கணும். இப்ப பாருங்க, ஒரு சின்ன உதாரணம், நண்பர் ஒருத்தர் சொன்ன ஒரு உதாரணம் சொல்றேன். சாலி கிராமத்துல இருக்கார். அவருக்கு வீட்டுக்கு பக்கத்துல அவர் அவருடைய சொந்த அப்படியே அவர் அப்படியே டிஸ்கிரைப் பண்ணுவார். ஒரு கிறிஸ்டியன் லேடி, அவங்க வந்து ரோடு ஓரத்துல ஒரு சின்ன தையல் மிஷின் வச்சு தைச்சிட்டு இருப்பாங்க. வீட்டுக்கு வரக்கூடிய அந்த பழைய கிழிஞ்சு போன துணியெல்லாம் தைச்சு கொடுப்பாங்களே அந்த மாதிரி. மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் முறையா பேங்க்ல போய் லோன் கேட்கறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபோன் பேங்கிங் தான், பர்சனல் பேங்கிங் இப்பதான் வந்தது. பர்சனலா போய் கேட்கறாங்க, ஒரு பணம் கொடுக்குறாங்க, இன்னொரு தையல் மிஷின் வாங்குறாங்க, இன்னொரு ஆளை வேலைக்கு போட்டு பண்றாங்க. அது ரோட்ல தான். அந்த பணத்தை திருப்பி கட்டிடுறாங்க. பேங்க்லேயே கூப்பிட்டு திருப்பி லோன் வேணும்னு கேட்கறாங்க. அதை விட அதிக அதிக தொகை அட்வான்ஸ் கொடுத்து ஒரு சின்ன ரூம் வாடகைக்கு எடுத்து அங்கே வந்து கடை மாதிரி வச்சு பண்றாங்க. இன்றைக்கு ஒரு ஐந்து ஆறு பேர்களை வைத்து ஒரு தையல் ஒரு தையல் கடை ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் மோடி அரசு கொடுத்த அந்த லோன். அவங்க எந்த கட்சி பின்னணி இல்லை, சாதாரண ஏழை பெண், ரோட்ல இருக்கிற ஒரு பெண். இது என்ன ஹைலைட்னா, அவங்க ஒரு கிறிஸ்டியன் லேடி. ஃப்ரெண்டு போய் அந்த கேட்டாங்க, அந்த கிறிஸ்டியன் லேடி, உங்களுக்கு இவ்வளோலாம் கொடுத்தல மோடி தானே, மோடி லோன் கொடுத்து தானே நீங்கள் எல்லாம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆமாம் ஆமாம் என்று அந்த பெண் சொல்லியிருக்காங்க. அப்போ ஓட்டு மோடிக்கு தானே போடுவீங்க, எலெக்ஷன் முன்னாடி கேட்டிருக்காங்க. அதெல்லாம் போட மாட்டோம் சார், சர்ச்சில் எங்களுக்கு யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம்.
ஆகவே நிச்சயம் மோடிக்கு அந்த பெண் ஓட்டு போட்டிருக்க போவதில்லை. இருந்தாலும் கூட இந்த நாட்டிலே உள்ள அத்தனை மக்களுக்கும் பொருளாதார வளர்ச்சியை உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார் மோடி அவர்கள். அதுக்காக நான் சொல்றேன். இப்ப நம்ம பொருளாதார விஷயத்தை தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை இந்த நாடு ஏற்படுத்தி பார்க்க முடிகிறது. இப்ப பாருங்க, நேரு நீங்க சொன்னீங்க பொதுத்துறை நிறுவனங்கள், நேருவுடைய ஆட்சி காலத்துலாம் வந்து ஏராளமான பொதுத்துறை நிறுவனங்கள் ஏற்படுத்தப்பட்டன. ஃபுல்லா சோசியலிச மாடல்னு சொல்லி ஏகப்பட்ட கோடிக்கணக்கான பணம் கொண்டு போய் அதை கொற்றார். ஆனால் இந்த நேருவியன் சோசியலிச மாடல் ஃபெயில்யூர், எங்கேயுமே லாபம் வரல. அப்ப அதே பிஎஸ்யூ எல்லாம் அதனுடைய ஷேரெல்லாம் வித்து பிரைவேட்டுக்கு தாரை வார்க்கக்கூடிய சூழ்நிலை அதன் பிறகு வருகிறது. வேற வழி இல்லை. மக்களுடைய வரி பணம் இப்படி இப்போ பொதுத்துறை நிறுவனங்கள் மூலமாக வீணா வீணா போயிட்டே இருக்கும், நஷ்டமே வந்துட்டு இருக்கும். அதெல்லாம் நேரு காலத்துல ஏற்பட்ட காங்கிரஸ் செய்த ஒரு பொருளாதார தவறுகள். இன்றைக்கு மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு எப்படிப்பட்ட மாற்றம் வந்திருக்கு பாருங்க. ஒரு மூணே மூணு மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஒன்று வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்புல யூபிஏ ஆட்சி காலத்துல ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் கோடி வந்து செலவிடப்பட்டது. இப்போ மோடி ஆட்சியில நாற்பத்தி ஐந்து லட்சம் கோடி. அப்ப எவ்வளவு டிஃபரன்ஸ் பாருங்க, கிட்டத்தட்ட வந்து கிட்டத்தட்ட இருபது மடங்குக்கு மேல வளர்ச்சி உள்துறையில மட்டுமே இன்வெஸ்ட்மெண்ட். அதே போல வெளிநாட்டு அந்நிய செலாவணி மூலதனம் ஐம்பது பில்லியன் டாலர்களாக இருந்து இப்போ வந்து இருநூத்தி இருபத்தி ஐந்து பில்லியன், கிட்டத்தட்ட ஐந்து மடங்கு ஐந்தரை மடங்கு உயர்ந்திருக்கிறது. பொருளாதாரத்துல நாம் வந்து பத்தாவது இடத்துல இருந்தோம், இன்றைக்கு ஐந்தாவது இடத்துல நான்காவது இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி. ஆகவே மோடி ஆட்சியில பொருளாதாரத்திலே ஒரு மிக பெரும் ஒரு பெரிய ஒரு பத்தாண்டுகள் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நாம் பார்த்திருக்கிறோம். அதற்கு காரணம் அவர் எடுத்த முன்னெடுத்த பல்வேறு வகையான திட்டங்கள். ஆகவே மோடி மூன்று வந்தால் நிச்சயமாக உலகத்துடைய ஒரு பெரிய பொருளாதார வல்லரசாக நம்முடைய நாடு ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை கண்டு வயிற்றெரிச்சல் தான் வந்து வரக்கூடாது என்று சில சக்திகள் இன்னும் கூட முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதாவது மீடியாக்கெல்லாம் இப்போ வந்து வேற மாதிரி பிரச்சார யுக்தி கடைசி நேரத்தில் வேற மாதிரி சொல்லி மக்களை குழப்புவதற்காக. ஆனால் நிச்சயம் மோடி வரப்போகிறார். ஒரு உலகின் குருவாக வல்லரசாக நம்முடைய நாடு வரக்கூடிய வாய்ப்பு நெருங்கி கொண்டிருக்கின்றது என்பதைத்தான் இந்த செய்தி காட்டுகிறது.